தாக்கப்பட்டு இராணுவத்தினாலே அடித்து கொல்லப்பட்டவருடைய சடலம்தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதில் விசாரணை செய்யப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலே பிரயோஜனம் இல்லை. வடக்கு கிழக்கிலே இராணுவ முகாம்கள் என்ன விதமாக அங்கே இருக்கிறவர்கள் அந்த மக்களை உபயோகிக்கிறார்கள், அந்த மக்களுக்கு விரோதமாக செயற்படுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். ஒரு இராணுவ பிரசன்னத்துக்கு எதிர்ப்பாக வருகிற வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி வடகிழக்கு முழுவதிலேயும் ஒரு கடையடைப்பை நாங்கள் கோருகிறோம். சிவில் சமூக பிரதிநிதிகள், மக்கள் அமைப்புகள், வர்த்தகர்கள், போக்குவரத்துக்கள் அனைத்தும் அன்றைய தினம் முடங்கப்பட வேண்டும்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
முல்லைத்தீவிலே முத்தையன்கட்டு குளத்தில் ஒரு குடும்பஸ்தர் ஆணுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்தினம் 4-5 பேர் முத்தையன்கட்டிலே இருக்கிற இராணுவ முகாமுக்குள்ளே அவர்களாலே அழைத்து செல்லப்பட்டு நால்வர் அங்கே இருந்து தப்பியோடின பிறகு ஒருவர் காணாமல் போயிருந்ததாகவும் அவருடைய உடல்தான் அப்படியாக குளத்திலே வீசப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. அங்கே இருந்து வெளியே வந்தவர்களிடத்திலிருந்து அறிந்த விவரங்களின்படி மிக மோசமாக இராணுவத்தினர் தங்களை தாக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக தாக்கப்பட்டு இராணுவத்தினாலே அடித்து கொல்லப்பட்டவருடைய சடலம்தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக உடனடியான விசாரணை செய்யப்பட வேண்டும். உடனடியாக இவர்கள் பொறுப்பானவர்கள் கைது செய்து சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரியிருந்தோம். சிலர் இராணுவ வீரர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு அதில் 3 பேர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அறிய கிடக்கிறது. போலீசார் அந்த நடவடிக்கையை எந்த விதமான தலையீடும் இல்லாமல் செய்ய வேண்டும். ஆனால் இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதில் விசாரணை செய்யப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலே பிரயோஜனம் இல்லை. மிக மோசமாக வடக்கு கிழக்கிலே இராணுவ முகாம்கள் என்ன விதமாக அங்கே இருக்கிறவர்கள் அந்த மக்களை உபயோகிக்கிறார்கள், அந்த மக்களுக்கு விரோதமாக செயற்படுகிறார்கள், தங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர்களை கொண்டு செய்து முடிக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். இது நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. செம்மணியிலே மனித புதைகுழு கண்டெடுக்கப்பட்டு ஒரு சிறிய துண்டிலேயே 147 எலும்பு எலும்பு கூடுகள் இப்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. பல வருடங்களுக்கு முன்னதாக இராணுவத்தினராலே மேற்கொள்ளப்பட்ட கொலைகள் இவை என்று எல்லாருக்குமே இப்பொழுது தெரிய வருகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இராணுவம் தொடர்ச்சியாக வடகிழக்கிலே நிலை கொண்டிருப்பதனாலும் அதனால் ஏற்படுகிற இந்த பாதிப்பையும் நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிற அதே வேளையிலே ஒரு பாரிய எதிர்ப்பாக, இராணுவ பிரசன்னத்துக்கு எதிர்ப்பாக வருகிற வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி வடகிழக்கு முழுவதிலேயும் ஒரு கடையடைப்பை நாங்கள் கோருகிறோம். பாரிய அளவிலே எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான ஹர்த்தால் ஒன்றை கடைபிடிக்குமாறு நாங்கள் சகல இடத்திலேயும் கோருகிறோம். வர்த்தகர்கள் கூட இதில் எங்களோடு சேர்ந்து இயங்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்படுகிற நட்டங்களை பற்றி எங்களுக்கு தெரியுமானால் எங்களுடைய மக்களுக்கு ஏற்படுகிற இந்த பாரிய வன்முறை, பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களை கருத்திலே கொண்டு சகல நடவடிக்கைகளும் 15ஆம் தேதி கைவிடப்பட்டு வடகிழக்கு முற்று முழுதாக முடங்கப்படுவதற்கு நாங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாடி நிற்கிறோம். மற்ற அரசியல் கட்சிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், மக்கள் அமைப்புகள், வர்த்தகர்கள், போக்குவரத்துக்கள் அனைத்தும் அன்றைய தினம் முடங்கப்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே உங்களிடத்திலே நான் மிகவும் பணிவோடு வேண்டுதல் விடுக்கிறேன்.